What mister சடனாய் முண்டை, என்னாச்சு மிஸ்டர் மூக்கடப்பு?
இதுல சுட்டுருச்சுங்க கையில.
எதுல உன் கைக்கெல்லாம் சூடம் ஒரு இதா மிஸ்டர் விக்ஸ் மிட்டாய் முண்டை. நல்ல சின்ன குட்டே இருந்துச்சுன்னு கெடுத்து விட்டீங்க.
எங்க எனக்குள்ள ஏதோ சின்ன பிள்ளை மாதிரி தெரிஞ்சு காணாத பிள்ளை.
சின்னக்கரா,
ஏய் அடிக்கிறா இருந்தாலும் அடிச்சு சீம தண்ணியை கூட ஊத்தி.
துண்டுக்கரா, உன்னிக்கரா,
ஏய் இங்க வாடா. ஏய் டேய் இங்க வா. அடிக்கிறா இருந்தா அடியில் சீம தண்ணியை கூட கூட ஊற்றி எரிச்சு.
பிதுக்கு மருந்துக்கரா, ஓசுக்கரா, தூக்குண்டுக்கரா, சலப்புக்கரா, கண்டங்கரா, குட்டி உதட்டுக்கரா, பிஜா
ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு பேர் சொல்கிறான் இல்லையா? ஐயா இந்த விழா கமிட்டி காசை கொடுங்க, நான் போகிறேன். இவனோட நாடகம் ஆடுறது 4 பேரை பிடிச்சிக்கிட்டு
எத்த தண்டி மசருக்கரா, கம்பு கூட்டுக்கரா,
இந்த அடிச்சு விடு. ஏய் என்னடா உருப்படி ரெண்டு தெரியுது.
ஆ வா
ஏய் இன்னைக்கு நம்மளுக்கு யோகம் அடாடா.
ஏய் மண்டை மயிர பாரு.
ஏ ரெண்டு மாடு நாட்டு மாடுறா இன்னைக்கு தாண்டா.
மயிர புடுங்கின மாதிரி.
ஏய் இன்னைக்கு
ஏய் ஏய்.
ஓட்டக்கரா,
ஏய் சட்டக்கரா
சட்டக்கரா, நெஞ்சு மசருக்கரா.
நெஞ்சு மசன் குடிப்பேன். ஏய் திருப்பூரை தாண்ட மாட்டேன்.
முண்டை வந்தது திண்டுக்கல் முண்டை.
ஏய் ஏய் அங்க இறங்கி போகாத.
இது இது எத்தனை சிமெண்ட் மூடை எப்படின்னு?
ஏய் பல சாடையில பிள்ளை பத்து வருவேன். ஏய் சரி சரி போங்க, உங்க விதி இங்கேயே முடியணும் விதி இருந்திருக்கு. போங்க போங்க போங்க. எத்தனை பிள்ளை பத்து வர போறீங்களோ? ஏய் அவன் கப்பலிங் கிடைக்காம தெரியான்.
ஏ சாந்தி,
கப்பலிங் நஞ்சு வரும், மரியாதை வந்துருங்க.
சின்ன சிமெண்ட் மூடை பெரிய சிமெண்ட் மூடை மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படும். ஏ வா, ஏ வாமா, கிளியாஞ்சட்டில் என்ன விடுவாங்க, வா வாடா வாடா, சுச்சு சுச்சு வாங்க.
சரி வா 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 வாங்கடா தங்கம் வாங்கடா.
காளி இந்த காளி முட்டை அரைங்கடா.
ஏ கப்பலியும்
ஏ வாடி அண்ணா வாடா சொல்றா, வாடக்கரா.
வா.
கூப்பிடுறா, கூப்பிடுக்கறா.
ஏய் வாங்கம்மா. கூப்பிடுறா ஊப்பிடுறா.
டொங்காஸ்கரா.
ஏய் வர்றீங்களா? இப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு? கப்ளிங் காணாம போயிருமா? வந்துருங்க. அதே பெரிய
ரெவடி முண்டை ரெண்டு பேரு, ரெவடி முண்டை ரெண்டு பேரு. இந்த புள்ள மேடைக்கு வரலைன்னா இவனை தூக்கி போட்டு பொழந்துருவேன். ரெண்டு பேர்த்த கூப்பிடுடா, நம்ம ரேடியா பட்டியில வாலி மப்போம். அடி கண்டார்லி முட்டையெல்லாம் இங்கே வாங்கடி. வாடா தங்கம், வாடா தங்கம், மாமா செவ்வாழை தர்றேன் வாடா. இல்லைன்னா நவாப்பழம் சாப்பிட்றியா? Camera camera
அப்படி போடியா விடாத.
super super. The sex video, Tamil sex video. Battery low, tower low. Oh my God, oh my God, oh my God. It's John Cena, it's triple X. Oh my God. அண்ணே அண்ணே, அந்த சின்ன வெட்டி பூச்சி தூக்கிட்டு வானே. அந்த குந்தாணி முண்டையை தூக்கிட்டு வாடா. ஏ அவளை புறா புறா புடிடா, புடிங்கடா. நீ வாடா தங்க தங்க. அவன் போயிட்டான். நம்ம ரெண்டு இங்கே குஞ்சம் அடுப்புக்கரா,
அடுப்பு கர்றாவன் கலா இல்லம்மா.
கரா கலா இல்ல.
பேமஸ்கரா.
ஏய் இந்த காசை கொடுங்கப்பா. யாருப்பா விழா கமிட்டி? ஐயா
ஓ மண்ட மசுறு நீயும் ஓனா பையல. ஏய் ஓனா, ஏய் என்ன?
ஏய் ஏமா
ஏய் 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 ஏய்
ஹலோ மிஸ்டர் கொசு, போடுக்கரா, ஓசுக்கரா, டூ கப்ளிங்கரா, டெட் பாடிக்கரா, நீர்மலகரா. சோழி முடிஞ்சு அன்னாருடைய இறுதிச் சடங்கு நாளை மாலை நடைபெறும் என்பது ரெண்டு பொட்ட முட்டைகள் சேர்ந்து அவனை கொண்டு விட்டார்கள் என்பதை.
கேன முண்டை.
என்ன ஏழை உன்னை நம்பி தானே வந்தேன். அவர் ரெண்டு பேரும்
ஏய்
வாய்க்கரா.
ஏன்னா ஊம்புக்கிற
கடல தண்ணி உப்பு இருக்கு,
ஏன்னா கடல் தண்ணி உப்பு இருக்காம ஏய் நல்லா வாயில வந்துடும். குண்டக்க மண்டாக்கா கடல் தண்ணி உப்பு இல்லாம. ஏய் அடிக்கிறா இருந்தா ஒவ்வொருத்தரா வந்து அடிச்சு விடுங்க.
ஏய் ஆமா, இங்க ஒரு தண்ணி ஓஸ் இருக்கு, நாங்க வந்து டக்கு டக்குன்னு அடிச்சு விடுவோம்.
கடல தண்ணி உப்பா இருக்கு, இந்த இளநி மர தண்ணி நல்லா இருக்கு, இந்த புள்ள கிணத்து தண்ணி ஏன் இப்படி விட்டு விட்டு இருக்கு?
பழசாபு
அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி மணப்பறவோ இலை தாண்டி.
அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, அடி போனாலும் போடி புதுக்கோட்டை போயில தாண்டி.
வந்தாலும் வாடி மதுரை நாம்புதான்.
ஓடி அப்படியே அப்படி.
உங்க அஸ்டாண்டா
தண்ணி வந்துச்சா இல்லையா? ஏய் தண்ணியா வெள்ளை வெள்ளையா ஊத்துறீங்க, வாயா.
ஏ வந்தாலும் வாடி மதுரை
வாடா, வந்தாலும் வாடி மதுரை புதுக்கோட்டை போய் இலை தான்.
எதை வேணாலும் கரெக்டு.
முண்டை இங்க வா,
பாவாடக்கரா கரட்டுக்கரா.
இங்க வா, வந்து கழட்டு, வந்து கழட்டு வா.
அது வர மாட்டேங்குது.
ஒரு ஜீவன் தான் மாமா உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது.
ஓயாமல்
இரு கண்ணிலும் மாமா உன் ஞாபகம்.
வாவ் முண்டை நாம்பள முண்டை.
அவங்க ரெண்டு பேரும் முடியாதுன்றாங்க. அப்ப நீ தான் எனக்கு
தான் தொன் தான் வந் கான் குன்னா
இது என்ன மொழி தெரியல.
பட்டுன்னு பறக்கட்டு அடிச்சு போடிய. என்ன பாட்டு படிக்கிற?
அண்ணா
வெரைட்டிஸ் ப்ரோ. தான் தொட்டு தேடி வந்த கான் குட்னா
எல்லாரும் மரியாதை எந்திரிச்சு போங்க.
காட்டு ரோசா காட்டு ரோசா வாசமுள்ள காட்டு ரோசா.
தண்ணி தொட்டு
காட்டு ரோசா காட்டு ரோசா உன்னி வாசமுள்ள காட்டு ரோசா.
எத்துக்கரா கருப்பு. உன் பிறவிய காவ கொடுக்குற ஏத்துக்கடா.
கருப்பனுக்கு குஞ்சு இல்லைன்னு கவலைப்பட்டோம். ஏய்
என்ன உங்க கிழுக்குல முத்தம் கொடுத்தானா?
அதான் அதான் அது நீச்சது ரொம்ப வலி எடுக்குது. ரெண்டு பேரும் தைலம் போட்டு வர்றீங்களா?
உரி விடவா? அதான் உரி விடவா?
கோடாளி தைலங்கரா.
அது மூஞ்சி நல்லா பாருங்கப்பா, நட்டுவாக்காளி மாதிரி. மெதுவா கிடக்குது நீரு, பழசா போச்சு மோரு.
மெதுவா கிடக்குது நீரு,
ஆடுக்கரா. மெதுவா கிடக்குது நீரு,
மெதுவா கிடக்குது நீரு.
இனிமே கட்டி பிடிக்க வரலைன்னா மண்ணை வாரி தூத்துவே மயிர் மாட. அந்த ஓனானை மட்டும் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க, எனக்கு என்ன எழுத்த பார்த்தியா?
மெதுவா துடிக்குது சாரல்.
மொத்தக்கரா. என்ன what bro?
அது கேமராக்காரங்க அடிக்கிறத மட்டும் அப்படியே ஜூம் பண்ணி எடுப்பாங்க.
கேமராக்கரா,
கேமராக்காரா கேமரா.
தொண்டக்கரா.
ஏய் ஏய், இந்த விழா கமிட்டி கொலக்கத்தில் உள்ள போறீங்க. தொண்டைக்காரா போமா, அத்தனை அடி அடிக்கிறான் நீ.
தோண்டு வருகிறா.
ஐயோ அடா தங்கம், இன்னைக்கு ரெண்டு மாடு நல்ல மாடு.
ஏய், மாடுகிட்ட ஓசை ஒரே திருவுதை ஞாபகம் வச்சுக்கோ.
சரி, ரெண்டு பசு நல்ல பசு.
சும்மா நிப்பாட்டியா போதும், கொமட்டாத அப்படியே.
ஏய், அவன் எடுத்து அதெல்லாம் வச்சுக்கிறா.
ஏய் இங்க பாரு, அதெல்லாம் அங்க வச்சுக்க, அங்க வச்சா கிழிச்சு போடுவேன்.
அதெல்லாம் ஏய், நீ கிழிச்சாங்க.
விநாயக பிரதர்ஸ் அண்ணு என்னன்னு கேளு, அது என்னன்னு கேளு.
அவன் காசை வாங்குவானா, நான் என்ன கேட்கணும்? நான் என்ன போடா, நீ காசை வாங்கி நான் கேட்க என்ன தப்பு போய்.
சப்புக்கரா. விநாயகர் டிரான்ஸ்போர்ட் என் தம்பி டிரைவர் அத்தனை பேருக்கு நன்றி தம்பி. பத்தியா என்ன வேலை செய்ய சொல்கிறேன் பாருடா. அது என்னன்னு வாங்கு, மறுபடியும் சொல்லு, உன்னை அரைஞ்சிடறேன். அண்ணே ஓரின சேர்க்கையில் ஈடுபடுற ஆளுங்க அண்ணே. ஏய் இவ்வளோ அரிப்படுத்த முண்டையா இருப்பா அவளையா. எனக்கு ஒரு 10 நோட்டீஸ் வாங்கிட்டு வாண்ணே. நோட்டீஸ் அடிக்கிறாங்க.
கலர் நோடிசா வெள்ளை நோடிசாத்தா? சந்தோஷ் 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 100 ரூபா கொடுத்துருக்காரு.
100 கரா
ஏழை போட.
வாகான என் தந்தி கரு தந்தி கரு.
ஏ வாகானே என் தங்கி கரு தம்பி கரு.
சூப்பர். அண்ணா அண்ணா அடிச்சிட்டாங்க, அவங்க கல்லில் அடிச்சிட்டாங்க.
ஏ
அடிக்கிறா
ஏ உன் மண்டை நல்லா யோகமான மண்டையா இருந்திருக்கடா. ஏ உன் மண்டையை கொண்டு போய், ஏ உன் மண்டையை கொண்டு போய் சாப்பிட வச்சியடா.
ஏய் கொலை ஓடி உண்மையாலுமே எடுத்து போய் படிக்கிறீ.
ஏ ஏ சரியா, ஏ சரியான வீச்சப்படுத்தலாம். மொட்டை குண்டி பல்லலை
ஏய் மொச்ச கொட்டை பல்லழகி.
வாட்டு நிறுவனக்காரா மொத்தம் கோட்டம் பண்ணழகி
தம்பி பாடுவாரு.
முத்தம் முத்தம் சொல்லழகி.
அப்படி பாடு
ஓ விரலுக்கரா சப்புக்கரா அத்தி கோழி பையில விரலை வச்சு உள்ள விட்டுட்டானே.
ஐயா. கோழி கோழி பிள்ளை இல்ல, நம்ம கோழி அடப்படுத்து கிடந்தா முட்டை என்ன முட்டை முட்டை இருக்க.
ஒளிப்பால
ஐயா முட்டைன்றதுக்காக வரல ஓட்டி பார்த்து அப்படி இங்கேயும் ஓட்டி பார்த்து. ஐயோ
விரலுக்கரா அடிக்கரா மொச்ச கொட்டை பல்ல அழகி முத்து முத்து சொல்ல அழகி கிச்சரா கிச்சரா
மொச்ச கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி.
அப்பாடா வேலை முடிஞ்சுப்பா, போதுமுடா சாமி.
15,000 ரூபா கொடுத்து பானை கிழிச்சு வச்சுற
பாவாடை அதோடய விட்டனே.
பாவாட
பாட்டுக்கு ஒரு அருகதே இல்லடா. ஏ இதுக்கு வேற நீங்க கொட்டு கொட்டுன்னு அடிச்சிருக்கடா. அவன் பாடுற பாட்டுக்கு பாவாடை என்ன பாவாடை?
பாவாட சாக்கெட்டமா மானத்தை மறைக்க பாவாட. சரியாவே தெரிய மாட்டேங்குது.
தாயே அதான் தாயே, அதே மாதிரி என்னையும் தெரியா.
உன் ஆளு
மெடிக்கல் மிராக் மிஸ்டர் தப்பிச்சிட்டானே தப்பிச்சிட்டானே.
அவரு தெரியலன்னு தான் சொன்னாரு. நீ அவுத்துட்டே பாப்ப.
ஒட்டி வரும்போது ஒட்டி
ஒண்ணு ஒண்ணு 1.5 கிலோ ஆக மொத்தம்.
ஐயோ ஐயோ, ஏய், மனசாட்சியே இல்லாம அந்த ஆள் பாரு, 1 ரூபா 1 ரூபா ஒரு கிலோ.
ஒண்ணு ஒண்ணு 100 கிராம், ஆக மொத்தம் 200 கிராம்.
ஏய் ஏய் ஏய், வேண்டாம், நான் ஒத்துக்கிறேன். ஒன்று ஒன்று 100 கிராமு தான்.
ஒண்ணு ஒண்ணு.
ஏய், அட உங்க ஓலி விடுறா.
ஆ அட நொக்க பார்த்தா
ஒண்ணு பாயா.
ஒண்ணு ஒண்ணு 100 கிராம். தக்கத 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 தக்கத.